அதே மாதிரி நீங்க பழத்தை வந்து மூங்கில் தட்டு இல்ல மூங்கில் கூடை இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி தான் நீங்க வைக்கிறீங்க இல்லையா? ஸோ இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? எதனால நம்ம இப்படி மூங்கில் தட்டு மூங்கில் கூடையை பயன்படுத்தி இந்த பழங்களை வைக்கணும்? பழங்கள் அதிக அளவுல வீட்டுல இருப்பதால என்ன நன்மை?
ஜோதிடத்துல வந்து பனிரெண்டு பாவங்கள் இருக்கிறது. இதுல வந்து ஆறாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்றதை என்ன சொல்லுவோம்னா கடன், நோய், இப்படி நாம வந்து பட்டியலிட்டு கொண்டே செல்லலாம். எதிரி, இப்படிலாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா சொல்லுவோம். காய்த்து பழுக்கக்கூடிய தன்மை அத்துணையுமே பழ வகைகள் உள்ள அத்துணை மரங்களுமே சுக்கிரனுடைய அம்சம்.
ரொம்ப அழகா நீங்க மூங்கில் கூடையில வச்சிருக்கீங்க.
ஆ
இப்ப இதை வந்து நம்ம பூஜை அறையிலும் பயன்படுத்தலாமா? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கும் ஒரு உங்களை பத்தின டாபிக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, எப்போ உங்க அலுவலகத்துக்கு வந்தாலும் சரி இல்ல வீட்டுக்கு வந்தாலும் சரி ஒரு நல்ல நறுமணம் இருக்கும். நறுமணம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பதிவு கூட கொடுத்திருந்தோம். ஒரு சந்தன வாசனை, நல்ல ஒரு ஜவ்வாது வாசனை, அப்படி அந்த நல்ல மணமா இருக்கும்.
ம்
அதே மாதிரி கூடவே பழங்களுடைய வாசனையும் இருக்கும். அதே மாதிரி நீங்க பழத்தை வந்து மூங்கில் தட்டு இல்ல மூங்கில் கூடை இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி தான் நீங்க வைக்கிறீங்க இல்லையா? ஸோ இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? எதனால நம்ம இப்படி மூங்கில் தட்டு மூங்கில் கூடையை பயன்படுத்தி இந்த பழங்களை வைக்கணும்? பழங்கள் அதிக அளவுல வீட்டுல இருப்பதால என்ன நன்மை?
ஒரு அடிப்படை தன்மையை நம்ம இதோடைய பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஜோதிடத்துல வந்து பனிரெண்டு பாவங்கள் இருக்கிறது. இதுல வந்து ஆறாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்றதை என்ன சொல்லுவோம்னா கடன், நோய், இப்படி நாம வந்து பட்டியலிட்டு கொண்டே செல்லலாம். எதிரி, இப்படிலாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா சொல்லுவோம். இதுல ஆறாவது ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இடத்துல யார் அப்படின்னா அது வந்து கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில தான் சுக்கிரன் என்ன ஆகுறாருன்னா நீச்சமாகிறார். இந்த ஜோதிடத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நோயை தீர்க்கக்கூடிய சிரஞ்சீவியாக போற்றக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ இந்த இடத்துல ஆறாம் இடத்துல யாருக்கெல்லாம், அதை நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், வயிறு பிரச்சனை இருந்தாலே அவர்களுக்கு கடன் உறுதின்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப கடன் இருந்தாலே நோயும் ஆட்டோமேட்டிக்கலி என்ன பண்ணிடும்னா வந்துடும். இப்ப இந்த சுக்கிரன் வந்து ஆறாம் பாவத்துல நீச்சமாகி இருக்கிறது இல்லையா, இத நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா அதற்கு சுக்கிரன் உச்சமடையக்கூடிய செயல்களை நாம என்ன பண்ணணும்னா நடைமுறையில பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். இப்ப ஆறாம் இடம் என்ற நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும் பொழுதும் கடன் அதிகமாக இருக்கும் பொழுதும் அவருக்கு உடலும் கெடுகிறது, மனமும் கெடுகிறது. உண்மைதானே?
கண்டிப்பா
ஒருத்தர் வந்து உடம்பு கெட்டு இருக்கும் போது அவர் மனம் தெளிவா இருக்குமானா கிடையாது.
இருக்கா
ஒருத்தருக்கு எதிரி தொல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது அவருக்கு மனம் தெளிவா இருக்குமானா கிடையாது.
இருக்கா
அப்போ அதற்கு காரணம் என்னன்னா இந்த ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் வந்து பலகீனம் அடைந்திருக்கிறது தான் மிக முக்கியமான காரணம். இப்போ நம்ம நிறைய கவனிப்போம். இப்போ ஆறாம் இடத்திற்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய இடம் வந்து பனிரெண்டாம் இடம்.
ஒரு பாவத்திற்கு அதோடைய எதிர்பாவத்துல தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு இருக்கிறதுன்றது தான் ஜோதிடத்துறை. இப்ப ஆறாம் பாவத்தினுடைய எதிர்பாவம் எது? அப்ப கன்னி ராசிக்கு எதிர்பாவம் வந்து மீன ராசி. இப்ப ஆறாம் பாவத்திற்கு பரிகார பாவம் பனிரெண்டாவது பாவம். இப்ப பனிரெண்டாம் இடம் என்பது தூக்கம், அயனம், சயனம் இப்படி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. இப்ப நோயுற்று இருக்கிறவர் நேரடியா எங்க போவார்னா மருத்துவமனைக்கு தான் போவார். இப்ப மருத்துவமனை என்பது அந்த நோய்க்கு என்ன பண்ணுது? நிவாரணம் அளிக்கிறது. அளிக்கிறதா இல்லையா?
ஆம்.
சரி, இப்ப நம்ம மருத்துவமனையில இருக்கும் பொழுது நம்ம வந்து மருந்துகளை உண்டு நிவாரணம் பெறுகிறோம். பெறுகிறோமா?
ம்.
அப்போ முக்கியமா நம்மளை பார்க்க வருபவர்கள் என்ன வாங்கிட்டு வருவாங்க?
பழங்கள் தான்.
அந்த பழங்களும் நிவாரணம் அளிப்பதற்கு சிறந்த குறியீடாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. காரணம் என்னன்னா, காய்த்து பழுக்கக்கூடிய தன்மை அத்துணையுமே பழ வகைகள் உள்ள அத்துணை மரங்களுமே சுக்கிரனுடைய அம்சம். எந்த வீட்டில் பழங்கள் நிரம்ப இருக்கிறதோ அந்த வீடு வந்து சுக்கிர கடாட்சத்தை முழுமையாக பெறுகிறது என்று பொருள். அப்போ சுக்கிரனுடைய அருள் வேணும்னா ஒரு வீட்டுல நன்றாக கவனித்து பார்த்தோம்னா பெரிய பணக்காரர்கள் வீடு நீங்க பார்த்திருப்பீங்க. சாப்பாடு மேசை என்பது சனியை குறிக்கும். அது மேல வைக்கக்கூடிய பழ கூட்டுக்கள் சுக்கிரனை குறிக்கும். சோ சனி சுக்கிரன் சேர்க்கை தனவசியத்தை உறுதியாக கொடுக்கும்.
சுக்கிரன் சரி.
அதே போல இந்த இடத்துல ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த முற்பிறப்பு கர்மாவை நம்ம நீக்கணும், நம்மளோட சுக்கிரன் எப்போதும் இருக்கணும் அப்படின்னா இந்த பழ குவியல்களை பார்த்து பழங்களை நாம் அதிகம் உண்ணும் பொழுது கண்டிப்பா நமக்கு சுக்கிர உச்ச பலன் தான் ஏற்படும். அதை தாண்டி அதிக நோயுற்று இருக்கும் பொழுது மருத்துவர் சொல்லக்கூடிய ஆலோசனை, மருந்து சரியா வேலை செய்யணும்னா அதற்கு ஆலோசனையே தூங்குறது தான். அப்ப யாருக்கெல்லாம் தூக்கம் இல்லையோ இந்த மாதிரி மூங்கில் கூடையில பழங்கள் நிரப்பி நாம படுக்கை அறையில என்ன பண்ணிக்கலாம்னா கொண்டு போய் வைக்கின்ற பொழுது, அல்லது தூங்குவதற்கு முன்பு பழரசங்கள் பருகுகின்ற பொழுது அந்த தூக்கம் வந்து ரொம்ப இனிமையானதாக இருக்கும். ஏன்னா தூக்கத்தை குறிப்பவன், பஞ்சிமத்தை குறிப்பவன் இந்த இடத்துல சுக்கிரன்.
சுக்கிரன்.
அப்ப முதல் முதல்ல வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்காக திருமணத்திற்கு பின்பு ஒரு அறைக்கு அனுப்பும் பொழுது அங்க பழக்கூட்டு பழ வகைகள் நிறைய இருக்கிறது என்பதை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா?
இருக்கும்.
சாந்தி கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு வந்து இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வைத்து தான் அனுப்புவாங்க. இப்போ சுக்கிரன் பாதித்த வீட்டில், மகாலட்சுமி அருள் இல்லாத வீட்டில் இந்த பழங்களை யாரும் விரும்பி உண்ண மாட்டார்கள். இந்த பழங்கள் அனைத்தும் வீணாக போகும். எந்த வீட்டில் பழங்கள் வந்து துர்வாடையாக அழுகி வாசம் வீசுகிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் முழுமையாக இருக்காது. எந்த வீட்டில் இனிப்பு சுவை, பழச்சுவை இந்த மாதிரி சுவைகளை ஒரு பெண்ணோ அந்த குடும்ப உறுப்பினர்களோ விரும்பவில்லையோ அந்த வீட்டில் ஒருபொழுதும் ஆரோக்கியம் இருக்காது. அப்ப என்னன்னா ஆரோக்கியத்தை ஆரோக்கியமா இருக்கணும்னா பழம் சாப்பிடுங்கன்றத மருத்துவர் சொல்றாங்க, அது அடுத்து. ஆனா நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் சாதாரணமாகவே ஒரு கயிறு கட்டி அதுல ரெண்டு வாழைப்பழ சீப்புகள் தொங்குறத கட்டாயமா நம்ம பார்ப்போம். அதனுடைய வாசம் சமையலறைக்கு செல்லும் பொழுதெல்லாம் நமக்கு ஏற்படுகிறதா இல்லையா?
இருக்கும், இருக்கும்.
அப்போ பழங்களுடைய இயற்கையான நறுமணத்திற்கு நம்மளுடைய மனதையும் தூக்க நிலையையும் சரியாக சமப்படுத்தக்கூடிய ஆற்றல்கள் இருக்கிறது. இந்த மூங்கில் கூடை குரு காரகத்துவம். இப்போ இந்த தன்மையை மீனராசியை முழுவதுமாக இயக்கக்கூடியது. சோ மூங்கில் கூடை குரு, அதில் இருக்கக்கூடிய பழங்கள் உச்ச சுக்கிரன். இந்த குருவோடைய வீட்டில் உச்ச சுக்கிரன் என்ற அமைப்பு மீனராசியினுடைய தன்மை. அப்போ இந்த இடத்துல மீன ராசியில தான் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். அதுதான் மகாலட்சுமியினுடைய அருள் கொடுக்கும் என்றால் இந்த கூடைகளில் பழ வகைகளை அதிகம் வைத்து அதை அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டே அழுக வைக்க கூடாது. அதை என்ன பண்ணணும்னா நடைமுறையில நம்ம பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்துகின்ற பொழுது ஆறாம் பாவம் முழுவதுமாக செயலிழக்கும். அப்போ என்னுடைய இடம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய ஆறாம் பாவத்தை பற்றி பேசக்கூடிய இடம். எந்த கர்மா பண்ணியிருக்காங்க, என்ன பிரச்சனையில இருக்காங்கன்னு வருபவர்கள் எல்லாம் என்னன்னா இந்த பிரச்சனை பற்றியே சொல்கிறோம். அப்ப என்ன சுற்றி இந்த மாதிரி பழக்கூடைகளும் பழத்திற்குரிய நறுமணங்களும் இருக்கும் பொழுது எனக்கு வரக்கூடிய தீய வினைகளை இந்த பழங்கள் எடுத்துக்கொண்டு அழுக ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம அப்புறப்படுத்தும் பொழுது நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். புரியுதுங்களா? அல்லது இந்த பழத்தினுடைய சாறுகளை ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை நான் சாப்பிடும் பொழுது என்னுடைய உடலில் இந்த உயிராற்றல் உடலாற்றல்னு ரெண்டு இருக்கு. பொதுவா பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த ரெண்டு ஆற்றலுமே டவுன் ஆகும்.
ம்.
இன்னொருத்தவங்களுடைய கற்ப இன்னொருத்தர் கர்மாவை பத்தி பேசும்போது உயிராற்றலும் குறையும், உடல் ஆற்றலும் குறையும், டயர்ட் ஆகும்.
கர்மா.
இதை சமப்படுத்தக்கூடிய மூலிகை யாருக்கிட்ட இருக்குன்னா சுக்கிரன் கிட்ட தான் இருக்கு. சிரஞ்சீவி காரகன் அவன். அதை வந்து ஒரு பழரசம் நமக்கு தீர்த்து வைக்கிறது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சண்டை ஏற்பட்ட அடுத்த நிமிடமே ஒரு பழக்கூட்டோ ஒரு பழ ஜூஸோ கொடுத்துட்டா அது சமாதானம் ஆயிடும். ஒரு பஞ்சாயத்து வீட்டுக்கு பேச வராங்க, வாக்குவாதம் நடைபெறக்கூடிய அளவுல இருக்குன்னா ஒரு டம்ளர்ல பழரசமோ இந்த மாதிரி பழங்களை வந்து கூட்டாக வைத்து வரவேற்பறையில வச்சுட்டாலே அங்க சண்டையோ விவாதமோ பிரச்சனையோ உறுதியா நடக்காது.
வராது.
அப்ப என்னன்னா இந்த பழக்கூட்டினுடைய மிக முக்கியமான விஷயமே ஒரு வீட்டில் அமைதியை நிலவச் செய்ய மட்டும்தான். அப்போ ஒரு பெண் மிக முக்கியமான கடமையாக தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் எங்கு ஒன்றாக அமருகிறார்களோ அங்கு இந்த மாதிரி ஒரு மூங்கில் குடையில் அதிக பழங்களை குவித்து வைக்கும் போது அதில் குறிப்பாக மாதுளை என்பது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ம்.
ஏன்னா மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய முதல் பழம் அதுதான்.
ம். ம்.
அப்ப இந்த மாதுளை, ஆப்பிள் இது போன்றதெல்லாம் சுக்கிரகாரகத்துவ சம்பந்தப்பட்டது. அன்னாசி மிக முக்கியமாக.
ம்.
இதையெல்லாம் வைக்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் படிப்படியாக மாற்றங்கள் நடுகிறதையும் சண்டையே இல்லாம இருக்கிறதையும் கண் கூட பார்க்கலாம். அழுகிடுச்சுன்னா உடனடியாக என்ன பண்ணணும்னா அப்புறப்படுத்தணும்.
அப்புறப்படுத்திடணும்.
ஏன்னா அழுகுதல் என்பது சுக்கிரன் நீச்சமாவதற்கு சமம். அதனால அது ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு நம்ம வைக்கிறோம்னா கண்டிப்பா பிரச்சனை. அதனால இதை இந்த மாதிரி செயல்படுத்துங்கள். அழுகிறது என்றால் நம் எதிர்மறையை அதை எடுத்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் புதிய பழங்களை வாங்கி வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதனால பழரசமும் இந்த மாதிரி பழக்கூடையும் ஒரு வீட்டில் சுக்கிரனை வந்து முழுமையாக உச்சமடைய செய்யும். மகாலட்சுமி வழிபாட்டுக்கு உகந்த ஒரு தன்மை. இந்த பழங்களுடைய இயற்கையான நறுமணம் நம் வீட்டில் வளர்ந்தாலே நம் வீட்டுல செல்வம் வந்து உறுதியா இருக்கும். இதுதான் அதனுடைய யதார்த்தம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி. இப்ப நீங்க சொல்லும் பொழுது நம்மளுடைய அந்த டைனிங் டேபிள் மேல இந்த பழக்கூடைய வச்சா சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
அதே மாதிரி இது போன்ற மூங்கில் கூடையை பயன்படுத்துறதாலும் நமக்கு வந்து ஒரு நல்ல நற்பலன் கிடைக்கும்னு சொன்னீங்க. ரொம்ப அழகா நீங்க மூங்கில் கூடையில வச்சிருக்கீங்க.
நிச்சயமா.
இப்ப இதை வந்து நம்ம பூஜை அறையிலும் பயன்படுத்தலாமா?
எல்லா இடத்திலும் பயன்படுத்தலாம். அதாவது பூஜை அறையில பயன்படுத்தலாம், வரவேற்பறையில பயன்படுத்தலாம், தூக்கம் இல்லாதவர்களுக்கு, எதிர்மறை கனவு வருபவர்களுக்கு படுக்கை அறையில பயன்படுத்தலாம்.
ஓகே ஓகே ம்
புரியுதுங்களா? அதாவது எந்த இடத்தில் நமக்கு எதிர்மறை தன்மை இருக்கிறதோ அங்கு ஒரு கூடையில் பழக்கூட்டுகளை நாம் வைக்கின்ற பொழுது கட்டாயமாக அந்த இடம் நேர்மறையான சக்தியாக மாறும்.
மாறும்.
குறிப்பா தூக்கம் பிரச்சனை இருப்பவர்களுக்கு பழக்கூடைய படுக்கறையில வைத்துட்டு தூங்கி பாருங்க.
ம்
அதே போல தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பழத்தை எடுத்து சுவைத்து விட்டு தூங்குங்க, நிச்சயமா நல்லா இருக்கும்.
ம்
நான் நிறைய நபர்களை வந்து கட்டில்ல உணவு அருந்த கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம்
ஆனா இதுல விதிவிலக்கு பழம் மட்டும், பழச்சாறுகளை மட்டும் நாம் கட்டிலில் அமர்ந்து என்ன பண்ணலாம், அருந்தி கொள்ளலாம்.
உட்கொள்ளலாம்.
இது வந்து நல்ல சுபத்துவ பலனையே ஏற்படுத்தும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இதற்கான எண்ணிக்கை எதுவும் தேவையில்லை இல்லையா?
எண்ணிக்கையெல்லாம் எதுவும் இல்லாம நார்மலா மாதுளை இருந்தா ரொம்ப நல்லது.
நார்மலா.
மாதுளை, அன்னாசி, வாழைப்பழம் இதெல்லாம் ரொம்ப, இதெல்லாம் நறுமணத்தை கூட்டக்கூடிய பொருள்.
ம்.
இதெல்லாம் நமக்கு பெரிய ரிசல்ட்டை கொடுக்கும்.
நல்ல ஒரு அருமையான தகவலா இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சத்யசீலன் குருஜி அவர்களை நீங்க சந்திக்கணும்னு நினைச்சாலோ இல்ல வாஸ்து கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சாலோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இல்ல டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க நேர்ல வந்து மீட் பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.